Hi friends, welcome back to my channel. Instant பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இது. வந்து நம்ம வந்து அவல் அப்புறம் வந்து பொரிகடலை நிலக்கடலை வச்சு தான் ஒரு மிக்சர் வந்து பண்ண போகிறோம். ரொம்பவே ஈஸியாக பண்ணலாம். அதே மாதிரி வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் நம்ம வந்து அவலில் பண்ணதுனால. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிடுறேன், அதெல்லாமே எடுத்து வச்சுருங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு அவல். நான் எடுத்துருக்கிறது வந்து அந்த சம்பா அவல் தான், சிவப்பு கலர் அவல் தான். நீங்கள் வந்து வெள்ளைன்னா வெள்ளை கூட எடுத்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை, மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை. நிலக்கடலையை வந்து தோல் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சுருங்க. இப்போ வந்து அடுப்பில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து நிலக்கடலையை எடுத்து போட்டுடலாம். ரொம்ப பொரியணும் அந்த மாதிரி இல்லை, போட்டுட்டு அப்படியே லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து உடனே எடுத்துடலாம். ரொம்ப நேரம் அடுப்பில் இருந்தால் கருகிரும், அதனால தான். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு அதில் வந்து எடுத்து போட்டுருங்க. அப்போ எண்ணெய் எல்லாமே அப்சர்வ் பண்ணி எடுத்துரும். அடுத்து கொஞ்சம் பொரிகடலை, பொரிகடலையும் போட்டுட்டு உடனே எடுத்துடலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு தான் இருக்கும். நம்ம வந்து சும்மா அந்த ஒரு கிறிஸ்பினஸ்க்காக மட்டும்தான் நம்ம வந்து அதில் போடுறோம். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா அவல், அவலை வந்து ஒரே டைமாக போடக்கூடாது, ரெண்டு பேட்சாக பிரித்து போட்டுருங்க. அப்போ தான் நல்லா வந்து வரும், அல்லது எல்லாமே கரிஞ்சிரும். இப்போ போட்ட உடனே பார்த்திங்கன்னா அவல் வந்து மேலே வந்து வந்துடும். இப்போ நம்ம இதை வந்து எடுத்துடலாம். அப்போ தான் அவலும் வந்து கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கருவேப்பிலையும் போட்டுட்டு இதை வந்து பொரிஞ்சோடனே அதையும் எடுத்து இது கூட வந்து போட்டுடலாம். அப்புறம் வந்து ஒரு பவுலில் எடுத்து போட்டுவிடுங்க. பவுலில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சமாக உப்பு, அப்புறம் வந்து வத்தல் பொடி. நான் வந்து வேறு எதுவுமே ஆட் பண்ணல. உங்களுக்கு சாட் மசாலா போடுறதா இருந்தால் அது கூட போட்டு ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. சூப்பரான ஒரு அவல் மிக்சர் வந்து ரெடி ஆகிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.